ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து விருதெல்லாம் வேணாங்க. விருதை விட வந்து டீம் ஜெயிக்கிறது தான் வந்து முக்கியம். அப்படி இருக்கிறப்ப டீம் வந்து எலிமினேட் ஆகி எனக்கு இந்த விருது வாங்க பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி sam curran பார்த்தீங்க அப்படின்னா ப்ரெசன்டேஷன் டைமில் விருது வாங்காமல் வந்து போயிருப்பார். அதுக்கப்புறம் தலை dhoni அவர் வந்து சமாதானப்படுத்தியிருப்பார். அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். சிஎஸ்கேவுக்கும் பஞ்சாபுக்கும் இடையான போட்டி முக்கியமான ஒரு போட்டி சேப்பாக்கத்தில் வந்து நடக்குது. தொடர்ந்து தோத்துட்ருக்க சிஎஸ்கே இந்த கேமில் வந்து ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் வந்து, அதாவது சிஎஸ்கே இந்த மாதிரி பிளே ஆஃபுக்கு வந்து போகாது அப்படிங்கிறது ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே தெரியும். இருந்த போதிலுமே கிரவுண்டு முழுக்க எக்கச்சக்கமான கூட்டம், தொடர்ந்து வந்து dhoniக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி தான் ஃபேன்ஸ் வந்து தொடர்ந்து இருந்துகிட்ருக்காங்க. அந்த மாதிரி சூழலில் இந்த கேமில் பார்த்தீங்கன்னா csk playing லெவலில் எக்கச்சக்கமான மாற்றம், பேட்டிங் ஆர்டர் வந்து மாற்றம். dhoni வந்து இப்போ என்ன முடிவு எடுத்துட்டாருன்னா, தோத்தா கூட பிரச்சனை கிடையாது, நம்ம வந்து ஒரு ட்ரையல் பண்ணி பார்க்கலாம், ஜடேஜாவை நாலாவது இடத்துல ஆட வச்சு பார்க்கலாம். ஏன்னா அந்த மிடில் ஆர்டரில் வந்து சிவம் தூபே வந்து இருக்கார், ஓகே. பட் தூபேவை இன்னும் கொஞ்சம் பின்னாடி ஆட வச்சுட்டு தூபேக்கு முன்னாடி ஜடேஜா வந்து ஆட வைப்போம், ஜடேஜாவுடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரையல் முயற்சி வந்து பண்ணார். பட் ஜடேஜா இப்போ வரைக்குமே அந்த நாலாவது இடத்துல அவர் வந்து ப்ரூஃப் பண்ணலை. அதே மாதிரி இந்த கேமில் மூணாவது இடத்துல sam curran வந்து அனுப்பியிருப்பாங்க. இதுக்கு முன்னாடி அந்த மூணாவது இடத்துல ருத்ராஜ் கெய்க்வாட்டை வந்து ஆட வச்சாங்க, ராகுல் திரிபாதியை வந்து ஆட வச்சாங்க. எதுவுமே வந்து ஒர்க் அவுட் ஆகலை. இப்போ அடுத்த சீசனில் வந்து சிஎஸ்கேல நிச்சயமாக யங் பிளேயர்ஸ் தான் ஓப்பன் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது மட்டும் உறுதியாயிருச்சு. ஏன்னா இந்த பஞ்சாப் அணிக்கு எதிரான போட்டியிலே ஷேக் ரஷீத் மற்றும் ஆயுஷ் மாத்தரே இவங்க ரெண்டு பேர் தான் ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. பட் இவங்க ஒரு பெரிய தாக்கத்தை வந்து ஏற்படுத்தலை. பட் இருந்தாலும் ரெண்டு பேருமே சின்ன பசங்க தான், தொடர்ந்து பல வாய்ப்புகள் வந்து கொடுக்க கொடுக்க தான் அவங்களால வந்து பெட்டராக வந்து பர்ஃபார்ம் பண்ண முடியும். அந்த வகையில் வந்து dhoni ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது சீசனுக்காக இப்போவே டீமை வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு வந்து சொல்லணும். அப்போ அந்த மாதிரி சமயத்தில் தான் மூணாவது இடத்துல sam curran வந்து ஆட வச்சாங்க. அது வந்து சிஎஸ்கேவுக்கு பெருசாக கை கொடுத்துருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். sam curran இதுக்கு முன்னாடி ஃபினிஷிங் லைனப்பில் ஆடி இருக்காரு, வேறு ஃப்ரான்ச்சைஸில் ஓப்பன்லாம் வந்து ஆடி இருக்காரு. பட் இப்போ வந்து அந்த மூணாவது இடத்துல வந்து தன்னை வந்து ப்ரூஃப் பண்ணியிருக்காரு. நாற்பத்தி ஏழு பந்தில் எண்பத்தி எட்டு ரன் அடிச்சிருப்பார், ஒன்பது ஃபோர் நாலு சிக்ஸ் அடிச்சிருப்பார். பட் துரதிருஷ்டவசமாக இவரால் வந்து ஒரு செஞ்சுரி வந்து போட முடியல. ஒரு பன்னெண்டு ரனில் செஞ்சுரி வந்து தவற விட்டுருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி டிவால்டு பிரேவிஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சாவது இடத்துல களமிறங்கி இருபத்தி ஆறு பந்தில் முப்பத்தி ரெண்டு ரன், ரெண்டு ஃபோர் ஒரு சிக்ஸ்னு வந்து அடிச்சிருப்பார். அப்போ வந்து sam curran மற்றும் டிவால்டு பிரேவிஸ் இவங்க ரெண்டு பேரும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறதுனால அடுத்து நடக்க போகிற ஒரு நாலு கேம்லையுமே இவங்க எப்படி ஆட போகிறாங்க அப்படிங்கிறத சிஎஸ்கே வாட்ச் பண்ண போகிறாங்க. அடுத்து நடக்க போகிற நாலு கேம்லையுமே இவங்களுக்கு வந்து வாய்ப்பு வந்து கிடைக்க போகுது. அப்போ அதுலேயுமே நல்லா ஆடினாங்க அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும் அடுத்த சீசனுக்காக சிஎஸ்கே தொடர்ந்து வந்து இருப்பாங்க. சரியாக பர்ஃபார்ம் பண்ணலை அப்படின்னா வெளில அனுப்புவதற்கான வாய்ப்பும் வந்துருக்கு. அப்போ வந்து மேன் ஆஃப் the match விருது வந்து sam curranக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. என்னதான் வந்து பஞ்சாப் அணி ஜெயிச்சிருந்தாலுமே கூட நல்லா அதிரடியாக ஆடினது, டீம் வந்து இக்கட்டான சமயத்தில் இருக்கிறப்ப டீம் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனது யார் அப்படின்னா sam curran தான். ஏன்னா பஞ்சாப் அணியில் ரெண்டு ஓப்பனர்ஸும் நல்லா ஆடி கொடுத்துட்டாங்க. ஐயர் வந்து மேட்ச் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனார். பட் sam curran CSK பிரச்சனையில் இருக்கும்போது மேட்ச் அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போனார். அப்போ வந்து விருது கொடுத்துருப்பாங்க. அப்போ அந்த சமயத்தில் எனக்கு வந்து விருது வேணாம், டீம் வந்து எலிமினேட் ஆயிருச்சு, டீம் டீம் வந்து தோத்துடுச்சு, அப்படி இருக்கிறப்ப இந்த விருது எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு விருதையே வாங்காமல் sam curran சோகத்தோடு போயிருப்பார். அதுக்கப்புறம் dhoni வந்து கேம் அப்படின்னு வரும்பொழுது வெற்றி தோல்வி ரெண்டுமே இருக்கும். ஸோ அதனால் அப்செட் ஆக வேணாம், அடுத்தடுத்த கேமில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்தி அந்த விருதை வந்து curran கிட்ட வந்து கொடுத்துருப்பாரு. நன்றி.